வாழ்க வளமுடன். ஒரு செயல் செய்தால் உடனடியாக நமக்கு ஒரு வெற்றியை காண வேண்டும் என்பது நமது விருப்பமாக இருக்கும். அது உண்மைதான். அது இயல்பான ஒரு அடிப்படையான காரணம்தான். அதில் குறையொன்றும் இல்லை. ஆனால் அந்த விளைவு வெற்றியாகவே இருக்க வேண்டும் என்பதை நாம் தீர்மானிக்க முடியாது. நம்முடைய அந்த செயலுக்கு முன்னால் இருக்கக்கூடிய எண்ணம், அதற்கான சூழ்நிலை, நம்முடைய செயல்பாடு, அதில் இருக்கக்கூடிய ஆர்வம், அதில் இருக்கக்கூடிய நன்மைகள் என்ற ஒரு கணக்கில் பார்த்தால் எது சரியாக அமையுமோ அதை பொறுத்து தான் அந்த விளைவு அமைகிறது. காரணம், இந்த விளைவை தருவதில் இந்த இயற்கை ஒரு நீதி வைத்திருக்கிறது. அந்த நீதிக்கு உட்பட்டுத்தான் அது நமக்கு ஒரு விளைவை தருகிறது. இந்த உண்மையை அறியாமல் நாம் நினைத்ததை வெற்றியாக அடைய வேண்டும் என்று செயல்படும் பொழுது அங்கே ஒரு குழப்பம் நிகழ்ந்து நமக்கு ஒரு தடையாகவும் ஒரு கவலையாகவும் ஒரு பாதிப்பாகவும் வருகிறது. மேலும் நாம் நம்முடைய செயல் வழியாக வரக்கூடிய விளைவை கற்பனையாக எதிர்பார்க்கிறோம். அந்த எதிர்பார்ப்பு நமக்கு தேவையில்லை. நாம் செய்ய வேண்டியதை செய்ய வேண்டும். விளைவை நாம் எதிர்பார்க்க கூடாது. எது நடந்தாலும் நல்லதாக நடக்கட்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்போடு மட்டும்தான் இருக்க வேண்டுமே தவிர எனக்கு இப்படித்தான் வேண்டும் என்று எதிர்பார்க்கக்கூடாது. அந்த எதிர்பார்ப்பே ஒரு கவலையை நமக்கு உருவாக்கி விடுகிறது. இன்னொன்று, நாம் செய்கின்ற கடமைக்கும் அந்த செயலை செய்வதற்கான நம்முடைய தொடர்புக்கும் பொருத்தமில்லாமல் இருந்தால் அது ஒரு தடையை உருவாக்கும். தகுதியுள்ள வரையில் நம்மை வளர்த்து கொண்டு அதற்கு பிறகு நம்முடைய செயலை அங்கே செய்ய வேண்டும். தகுதி இல்லாமல் அந்த செயலை செய்வது பொருந்தாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொன்று, மற்றவர்களிடமிருந்து இந்த பொருள் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கக்கூடாது. ஒரு செயல் செய்யும் பொழுது நம்முடைய செயலின் விளைவாக அது உருவாக்கப்பட வேண்டுமே அன்றி மற்றவர்களிடமிருந்து அது பறிப்பதாக இருக்கக்கூடாது. கேட்டு வாங்குவது கூட ஒரு வகையில் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் பறிப்பது என்ற நிலை வரும் பொழுது அங்கே செயல் விளைவு நீதி என்று பார்க்கும் பொழுது நம்மை மிகவும் பாதிப்படைய செய்யும். பொதுவாக ஆசை என்பது தவறல்ல.
நம்முடைய தேவையை நிறைவேற்றிக் கொள்ள ஆசை முக்கியமாக தேவை. ஆனால் அந்த ஆசை பேராசையாக மாறக்கூடாது. அந்த ஆசையின் பெருக்கத்தால் அளவுக்கு அதிகமாக எதிர்பார்ப்பது மிகப்பெரிய ஏமாற்றத்தை தரும். அதனால் அந்த பேராசையின் விளைவாக செய்யக்கூடிய எந்த ஒரு செயலும் வெற்றியை நமக்கு தராது. முக்கியமாக எந்த ஒரு செயலை தொடங்கும் பொழுதும் எண்ணத்தால் வலுவூட்டி மிக தெளிவாக ஆராய்ந்து பார்த்து சிந்தனையோடு திட்டங்கள் தீட்டி இந்த விளைவு வந்தால் எனக்கு எப்படி இருக்கும் அல்லது இந்த விளைவு மாறிப்போனால் எப்படி இருக்கும் என்ற ஒரு தீர்மானத்திற்கு வர வேண்டும். அதற்கு பிறகு அந்த செயலை செய்வதில் ஆர்வம் கொண்டு முயற்சியோடு செய்ய வேண்டும். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்ய வேண்டும். இப்படி திட்டங்கள் தீட்டாமல் ஒரு குழப்பமான மனநிலையில் அந்த செயலை செய்தால் அதுதான் மிக பெரும் கவலையாக நமக்கு வந்துவிடும். ஒரு செயலுக்கு விளைவு என்பது இந்த இயற்கை அல்லது இறையாற்றல் தருகின்ற நீதி என்பதை நாம் புரிந்து கொண்டால் நம்முடைய செயலில் வெற்றி எங்கே இருக்கிறது என்ற ரகசியம் நமக்கு தெரிந்துவிடும். சிந்தனையோடு ஒரு செயலை செய்து பழகுங்கள், வெற்றியை நீங்கள் அடையலாம். அதன் ரகசியம் இதுதான். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.